thalaivar 171 படத்துல ரஜினிக்கு ஜோடியா நடிக்க போறது இவங்க தானா? 33 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் இந்த கூட்டணி இணைஞ்சிருக்கே அப்படின்னு ரசிகர்கள் உற்சாகம் அடைஞ்சிருக்காங்க. நடிகர் ரஜினிகாந்த் தற்போது ஞானவேலின் இயக்கத்துல உருவாகும் வேட்டையன் திரைப்படத்துல நடிச்சிட்டு வராரு. இந்த படத்தினுடைய படப்பிடிப்பு தற்போது இறுதிக்கட்டத்தை எட்டி இருக்கு. லைகாவின் தயாரிப்புல அனிருத்தின் இசையில தயாராகும் இந்த படத்துல ரஜினியோடு இணைந்து அமிதாப் பச்சன், ஃபஹத் ஃபாசில், ராணா என மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளங்களே நடித்து வருகிறார்கள். நேற்றுதான் இந்த படம் அக்டோபர் மாதம் வெளியாக இருப்பதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. தீபாவளியை முன்னிட்டு வேட்டையன் வெளியாக இருப்பதாக பேசப்பட்டு வந்த நிலையில இந்த படம் அக்டோபர் மாதமே வெளியாவதாக அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில ஜூன் மாதம் முதல் ரஜினிகாந்த் lokesh kanagaraj இயக்கத்துல உருவாகும் thalaivar 171 படப்பிடிப்பில் இணைய இருக்கிறார். இந்த படத்திற்கு அனிருத் தான் இசையமைக்க இருக்கிறார். கடந்த 6 மாத காலமா இந்த படத்தினுடைய ப்ரீ ப்ரொடக்ஷன் வேலைகளில் பிஸியாக இருந்த லோகேஷ் தற்போது நடிகர்களின் தேர்வை துவங்கி இருக்கிறார். அதன்படி இந்த படத்தில் நடிக்க பிரபல நடன மாஸ்டர் சாண்டி முதல் ஆளா கமிட் ஆகி இருக்கிறார். இவர் ஏற்கனவே லோகேஷ் இயக்கத்துல வெளியான லியோ படத்தில் மிரட்டலான வில்லன் ரோலில் நடித்து அனைவரையுமே ஈர்த்தார். அதன் பிறகு தற்போது ரஜினியின் thalaivar 171 படத்திலும் நடிக்க கமிட் ஆகி இருக்கிறார். இதனைத் தொடர்ந்து தற்போது இந்த படத்தினுடைய நாயகி தேர்வு நடைபெற்று வருகிறதாம். அந்த வகையில பிரபல நடிகையான சோபனாவை இந்த படத்தில் ரஜினிக்கு ஜோடியாக நடிக்க வைக்க லோகேஷ் முடிவெடுத்திருக்கிறாராம். தற்போது சோபனாவிடம் லோகேஷ் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார். சோபனாவிற்கு கதை மிகவும் பிடித்திருப்பதால் கண்டிப்பாக அவர்தான் thalaivar 171 திரைப்படத்தில் நாயகியாக நடிப்பார் என கூறப்படுகிறது. இவர் ஏற்கனவே ரஜினியோடு தளபதி படத்தில் இணைந்து நடித்திருந்தார். அதன் பிறகு 33 ஆண்டுகள் கழித்து மீண்டும் ரஜினிக்கு ஜோடியா thalaivar 171 படத்தின் மூலமா shobana நடிக்க இருக்கிறார். மேலும் thalaivar 171 படத்தின் title teaser ஏப்ரல் 22ஆம் தேதி வெளியாக இருப்பதாக அறிவிப்பு வந்தது. இதனை அடுத்து டைட்டில் டீசருக்கான படப்பிடிப்பு சென்னையில அடுத்த வாரம் துவங்க இருக்கிறதாம். விக்ரம் மற்றும் லியோ படங்களின் டைட்டில் டீசரை போல thalaivar 171 டைட்டில் டீசருமே சம மாசாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த படத்திற்கு கழுகு என பெயர் வைக்கப்பட்டு இருப்பதாகவும் தகவல் வெளிவருகிறது. ஆனால் இந்த தகவலில் எந்த அளவிற்கு உண்மை உள்ளது என தெரியவில்லை. இந்த நிலையில thalaivar 171 திரைப்படம் தன்னுடைய முந்தைய படங்களில் இருந்து முற்றிலுமா ஒரு மாறுபட்ட படமாக இருக்கும் என லோகேஷ் ஒரு பேட்டியில் தெரிவித்திருந்தார். லோகேஷிற்கு மட்டுமல்லாமல் ரஜினிகாந்திற்கும் இந்த படம் வித்தியாசமான ஒரு படமாக இருக்கும் என்றே தெரிகிறது. அது மட்டுமல்லாமல் ரஜினி இந்த படத்தில் நெகட்டிவான ரோலில் நடிப்பதாகவும் தகவல் வெளிவருகிறது. எனவே நாளுக்கு நாள் வரும் தகவல்களால் thalaivar 171 படத்தின் மீதான ரசிகர்களின் எதிர்பார்ப்பு அதிகரித்து வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. thalaivar 171 படத்துல ரஜினிக்கு ஜோடியா நடிக்க போறது இவங்க தானா? 33 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் இந்த கூட்டணி இணைஞ்சிருக்கே அப்படின்னு ரசிகர்கள் உற்சாகம் அடைஞ்சிருக்காங்க. நடிகர் ரஜினிகாந்த் தற்போது ஞானவேலின் இயக்கத்துல உருவாகும் வேட்டையன் திரைப்படத்துல நடிச்சிட்டு வராரு. இந்த படத்தினுடைய படப்பிடிப்பு தற்போது இறுதிக்கட்டத்தை எட்டி இருக்கு. லைகாவின் தயாரிப்புல அனிருத்தின் இசையில தயாராகும் இந்த படத்துல ரஜினியோடு இணைந்து அமிதாப் பச்சன், ஃபஹத் ஃபாசில், ராணா என மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளங்களே நடித்து வருகிறார்கள். நேற்றுதான் இந்த படம் அக்டோபர் மாதம் வெளியாக இருப்பதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. தீபாவளியை முன்னிட்டு வேட்டையன் வெளியாக இருப்பதாக பேசப்பட்டு வந்த நிலையில இந்த படம் அக்டோபர் மாதமே வெளியாவதாக அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில ஜூன் மாதம் முதல் ரஜினிகாந்த் lokesh kanagaraj இயக்கத்துல உருவாகும் thalaivar 171 படப்பிடிப்பில் இணைய இருக்கிறார். இந்த படத்திற்கு அனிருத் தான் இசையமைக்க இருக்கிறார். கடந்த 6 மாத காலமா இந்த படத்தினுடைய ப்ரீ ப்ரொடக்ஷன் வேலைகளில் பிஸியாக இருந்த லோகேஷ் தற்போது நடிகர்களின் தேர்வை துவங்கி இருக்கிறார். அதன்படி இந்த படத்தில் நடிக்க பிரபல நடன மாஸ்டர் சாண்டி முதல் ஆளா கமிட் ஆகி இருக்கிறார். இவர் ஏற்கனவே லோகேஷ் இயக்கத்துல வெளியான லியோ படத்தில் மிரட்டலான வில்லன் ரோலில் நடித்து அனைவரையுமே ஈர்த்தார். அதன் பிறகு தற்போது ரஜினியின் thalaivar 171 படத்திலும் நடிக்க கமிட் ஆகி இருக்கிறார். இதனைத் தொடர்ந்து தற்போது இந்த படத்தினுடைய நாயகி தேர்வு நடைபெற்று வருகிறதாம். அந்த வகையில பிரபல நடிகையான சோபனாவை இந்த படத்தில் ரஜினிக்கு ஜோடியாக நடிக்க வைக்க லோகேஷ் முடிவெடுத்திருக்கிறாராம். தற்போது சோபனாவிடம் லோகேஷ் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார். சோபனாவிற்கு கதை மிகவும் பிடித்திருப்பதால் கண்டிப்பாக அவர்தான் thalaivar 171 திரைப்படத்தில் நாயகியாக நடிப்பார் என கூறப்படுகிறது. இவர் ஏற்கனவே ரஜினியோடு தளபதி படத்தில் இணைந்து நடித்திருந்தார். அதன் பிறகு 33 ஆண்டுகள் கழித்து மீண்டும் ரஜினிக்கு ஜோடியா thalaivar 171 படத்தின் மூலமா shobana நடிக்க இருக்கிறார். மேலும் thalaivar 171 படத்தின் title teaser ஏப்ரல் 22ஆம் தேதி வெளியாக இருப்பதாக அறிவிப்பு வந்தது. இதனை அடுத்து டைட்டில் டீசருக்கான படப்பிடிப்பு சென்னையில அடுத்த வாரம் துவங்க இருக்கிறதாம். விக்ரம் மற்றும் லியோ படங்களின் டைட்டில் டீசரை போல thalaivar 171 டைட்டில் டீசருமே சம மாசாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த படத்திற்கு கழுகு என பெயர் வைக்கப்பட்டு இருப்பதாகவும் தகவல் வெளிவருகிறது. ஆனால் இந்த தகவலில் எந்த அளவிற்கு உண்மை உள்ளது என தெரியவில்லை. இந்த நிலையில thalaivar 171 திரைப்படம் தன்னுடைய முந்தைய படங்களில் இருந்து முற்றிலுமா ஒரு மாறுபட்ட படமாக இருக்கும் என லோகேஷ் ஒரு பேட்டியில் தெரிவித்திருந்தார். லோகேஷிற்கு மட்டுமல்லாமல் ரஜினிகாந்திற்கும் இந்த படம் வித்தியாசமான ஒரு படமாக இருக்கும் என்றே தெரிகிறது. அது மட்டுமல்லாமல் ரஜினி இந்த படத்தில் நெகட்டிவான ரோலில் நடிப்பதாகவும் தகவல் வெளிவருகிறது. எனவே நாளுக்கு நாள் வரும் தகவல்களால் thalaivar 171 படத்தின் மீதான ரசிகர்களின் எதிர்பார்ப்பு அதிகரித்து வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.